Secrets We Keep web series எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். இதில் வந்து ஒரு 8 எபிசோட் இருக்குங்க. ஒவ்வொரு எபிசோடும் ஒரு 38 நிமிஷம் 33 நிமிஷம் இப்படி தான் ஓடுது. லாஸ்ட்டு 8வது எபிசோட் மட்டும் ஒரு 40-48 நிமிஷத்துக்கிட்ட ஓடுது. இப்போ இது பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டால் இது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு வெப் சீரிஸ் தான். நம்ம ஹீரோயின் சிசிலியா அவங்க மானை பார்த்துக்கிறதுக்காக ஒரு ஆர்ஃபனேஜ், அதாவது இந்த குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்காக வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு ஆள் எடுப்பாங்களே அந்த மாதிரி எடுக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் அந்த பையனோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அவனை பார்த்துக்கிறதுக்கு அங்கே ரூபின்ற ஒரு பொண்ணு வரா. ஆனால் அவள் ஒரு கட்டத்தில் அவள் காணாமல் போயிடுறா. அவள் காணாம போனாளா இல்லை இறந்துட்டாளா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதா இந்த வெப்சீரிஸோட கதை. கேட்கறதுக்கு வேணால் சிம்பிளாக இருந்தாலும் ஒவ்வொரு எபிசோட் முடியும் போதும் அந்த ரூபின்றவளுக்கு என்னாச்சு அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டியை வந்து நமக்கு கரெக்டாக கடத்திருப்பாங்க. படத்தில் நடிச்ச எல்லாருமே ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் இந்த 2 பசங்க இருக்காங்க பாருங்க, சரியான சேட்டைக்காரங்க. அவங்க பண்ணுற வேலையெல்லாம் பயங்கரமாக இருக்கும். இதில் அடல்ட் கண்டென்ட் இருக்குது, இதை ஃபேமிலியோட பார்க்க முடியாது. ஏன்னா நியூடிட்டியான சீன்ஸும் நிறையா இருக்குது. அதனால் இதை வந்து தனியாக இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஹீரோயினை ஃபாலோ பண்ணினாலே இந்த வெப்சீரிஸை பார்த்து முடிச்சிடலாம். கண்டிப்பாக ஒன் டைம் பார்க்குறதுக்கு ஒரு ஒர்த்தான சீரிஸ் தான் இது. உங்களுக்கு தமிழ் டப்பிங்கில் Netflixல அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.